ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு சுடிதாருக்கு ஜிப்பு வச்சு எப்படி தைக்கிறது அப்படின்றது. ஜிப்பு சிலருக்கு வைக்கும்போது ஒரு சைடு இன்னொரு சைடு மேலே கீழே வரும், சுருக்கு சுருக்காக வரும். அந்த மாதிரி இல்லாமல் நீட்டாக ஈஸியாக ஃபினிஷிங் வச்சு முடிக்கிறது எப்படி அப்படின்றத நான் பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி சுலபமாக சொல்லித்தரேன். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இதுக்கு ஃபஸ்ட்டு இது ஃப்ரண்ட் தட்டு நம்ம நெக் பேட்டர்ன் எல்லாம் ஸ்டிச் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இது பேக் தட்டு. இது 33 இன்ச்சு சுடிதார். இதில் கழுத்தினோட அகலம் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிடுங்க. கழுத்தினோட அகலம் 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. உயரம் பார்த்திங்கன்னா ஜிப் வச்ச சுடிதார் அப்படின்றதுனால கொஞ்சம் லோவாக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால் 7 இன்ச்சு. இதுக்கு அளவு 6.5 இன்ச்சு தான் எப்பவும் இவங்க போடுவாங்க. இது ஜிப் வச்ச சுடிதாருக்கு கொஞ்சம் நம்ம லோவாக போட்டால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் 7 இன்ச் வச்சுருக்கு. வச்சு இதில் ஒரு ரவுண்டு கொடுத்துருங்க. இப்போது இந்த ரவுண்ட்லேருந்து நம்ம ஜிப்பு எது வரைக்கும் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிப் ஃபுல்லாக நல்லா நீளமாக இருக்கும். நமக்கு இங்கேருந்து இவ்வளோ நீளத்துக்கு வரும். ஆனால் நீங்கள் இவ்வளோ நீளத்துக்கு ஜிப்பு வைக்கக்கூடாது. இந்த இடுப்பில் ஒரு கட் கொடுத்து நிறுத்தியிருக்கீங்க இல்லையா, இந்த இடம் இது வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் ஜிப்பு வைக்கணும். அதை எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கோங்க. அதனால் இந்த இடம் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த கட் கொடுத்துருக்கிற இடத்து வரைக்கும் தான் நீங்கள் ஜிப் வைக்கணும், சரிங்களா? இப்போது நெக் பேட்டர்னை நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். 2.5 இன்ச்சில் ரவுண்ட் நெக்கு கட் பண்ணி எடுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜிப் வைக்கிறதுக்காக இந்த மார்க் பண்ணியிருக்கிற இந்த இடம் வரைக்கும் நம்ம இதை ஓப்பன் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு நான் லைனிங் கிளாத்தை ஓப்பன் பண்ணுறேன். இந்த கரெக்டாக இதோடு நிறுத்திடுங்க. அதே மாதிரி இங்கே சுடிதார் கிளாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு கீழே வரைக்கும் ஜிப்பு போகக்கூடாது. இதுதான் கரெக்டான அளவு, சரிங்களா? இந்த இடத்தோட நீங்கள் ஜிப்பை வந்து நிறுத்திடணும். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டிச் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். கட்டிங் வேலை இவ்வளோதான். இதை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மேல் பக்கத்தில் வச்சு திருப்பி தைச்சுக்கணும். நீங்கள் இந்த கட் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இது வரைக்கும் திருப்பி தைச்சுக்கணும். இந்த நெக் பேட்டர்ன்லேருந்து லைனிங் கிளாத்தை இப்படி வச்சுருங்க. கரெக்டாக இடத்துல வைங்க. ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. மேலே கட் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இழுத்து பிடிக்காமல் கரெக்டாக நேராக அது மேலேயே வச்சு கொண்டுட்டு வாங்க.
கீழே இந்த கட்டு தைச்சிருக்கிற நீங்கள் கட் பண்ணியிருக்கிற வரைக்குமே ஸ்ட்ரைட் தையலாக இழுத்து பிடிக்கக்கூடாது, லூஸாக விட்டுறக்கூடாது. கரெக்டான லெவலுக்கு கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல we shape மாதிரி நிறுத்துங்க. நிறுத்திட்டு இப்படி திருப்பிடுங்க. இப்படி திருப்பி மறுபடியும் அதை கரெக்டாக வைங்க. நேராக அந்த கழுத்து பீஸ் கிட்ட கொண்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு திருப்பி தைக்கிறதுக்கு மேலே வச்சு தைச்சாச்சு. கட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு இந்த கார்னரில் நம்ம லைட்டாக அந்த we shape கிட்ட ஒரு கட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு திருப்புங்க, திருப்பி தைங்க. படிமான தையல் போடுவோம் இல்லையா, அது மாதிரி தையல் போட போகிறோம். அடுத்த தையல் திருப்பி லைனிங் கிளாத்தை உள்ளே விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா கீறி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கீறி விட்டு கீழே வரைக்கும் கொண்டு வந்து தைங்க. படிமான தையல் போட போகிறீங்க இந்த இடத்துல. இதுதான் ஜிப் வைக்கிற மெத்தடு, ஈஸியான மெத்தட், பிகினர்ஸ்க்கான மெத்தடு நான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கிறது. சரிங்களா? கரெக்டாக எஜ்ஜிலேயே தைச்சிட்டு வாங்க. படிமான தையல் ரொம்ப உள்ளே தள்ளி கொண்டு வந்துடாதீங்க, நல்லா இருக்காது. கரெக்டாக அந்த we shape வர்ற இடத்துல நம்ம நிறுத்தி இருக்கிற இடத்துல துணியை திருப்பி we shape கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதையும் கொண்டு வந்து கார்னரில் நிறுத்தி ஊசியை குத்தி நிறுத்தி விட்டுட்டு துணியை திருப்புறீங்க இந்த மாதிரி. இப்போ துணியை திருப்புங்க, ஈஸியாக திருப்பலாம். நமக்கு எப்போவுமே இந்த துணியை திருப்பும்போது ஊசியை உள்ளே குத்தி நிறுத்தி திருப்புங்க. பிகினர்ஸ்க்கான இது ஒரு டிப்பு உங்களுக்காக. இப்போ அடுத்தது இந்த பக்கம் அதே மாதிரி இந்த படிமான தையலை நம்ம போட்டுட்டு வரலாம். லைனிங் கிளாத்தும் மேலே வந்துடக்கூடாது, இந்த சுடிதார் மெட்டீரியலும் உள்ளே போயிடக்கூடாது. கரெக்டாக இருக்கணும். அந்த தையல் வந்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக எட்ஜ்லேயே இருக்கணும். நீங்கள் அதுலேயே தைச்சிக்கிட்டு வரணும். சரிங்களா? கரெக்டாக நேராக நம்ம தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த சைடில் நம்ம நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த தையலை போட்டுக்குவோம். ஜிப்பு வைக்கும்போது சுருக்கு விழுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அதனால் இந்த சைடில் தைக்கிற ஸ்டிச்சை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிடுவோம். கரெக்டாக இந்த கட்டு வரைக்கும் தைச்சிருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சைட்லேயும் கரெக்டாக தைச்சி எடுத்துருங்க. சுருக்கு இல்லாமல் கரெக்டாக துணியை நேராக வச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நீட்டாக வரும். நீங்கள் ஜிப்பு வைக்கும்போது இந்த தையல்களையெல்லாம் தைச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜிப்பு வைக்க உங்களுக்கு அழகாக நீட்டாக வரும்.
ஜிப்பு எந்த உயரம் வைக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கற்று கொடுத்துருக்கேன். ஜிப்பை வெடித்து முடித்ததுக்கப்புறமா கழுத்து எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இதில் காமிச்சு கொடுக்குறேன். நல்ல நீட்டான ஃபினிஷிங் வர்ற மாதிரி, ஆனால் ஈஸியான உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தர போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. இப்போது இந்த ஃபஸ்ட் இது இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துக்கோங்க. இப்படி கீழே வைங்க. கீழே வைக்கும்போது லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. இந்த கருப்பு கலர் இருக்கிறது வெளியில் தெரியக்கூடாது. ஜிப்பு வந்து வெளியில் தெரியாமல் கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வைங்க. கரெக்டாக இந்த எஜ்லேயே வைங்க. இந்த இடத்துல மடக்கவோ எதுவுமே பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு ஈஸியான மெத்தட் நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. ஒரு கைடு மட்டும் இருக்கிற மாதிரி தையல் விழுற மாதிரி கரெக்டாக நேராக தைச்சிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜிப்பு வெளியில் தெரியக்கூடாது, உள்ளேயும் ரொம்ப போயிடக்கூடாது. கரெக்டான இடத்துல அது இருக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு கெட்டி தையல் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜிப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு 1/4 இன்ச்லேயே இந்த தையல் இருக்கிற மாதிரி நேராக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வர வர ஜிப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கையில் விரலில் வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டான இடத்துல இருக்குதா அப்படின்றத வச்சு பார்த்துட்டு இப்படியே தேய்ங்க. இழுத்து பிடிச்சும் தைக்காதீங்க, டைட்டாக லூஸாக விட்டும் தைக்காதீங்க. இப்போ வந்து நீங்கள் ஜிப்பை மேலே கொண்டு போயிருங்க. இந்த தையலுக்கு மேலே ஜிப்பை கொண்டு போயிடுங்க. இப்போது இந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக இந்த we shape வர்ற இடம் வந்திருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து நேராக தைச்சு துணியை இப்படி நேராக வச்சு நேராக தைச்சு நிறுத்திடுங்க. இப்படியே திருப்பி கொண்டுட்டு போக வேண்டாம். இப்போ நிறுத்திக்கோங்க. நிறுத்தி வெளியில் எடுத்துக்கலாம் நம்ம. நீங்கள் இப்படியே திருப்பி கொண்டுட்டு போகும்போது துணி வந்து கரெக்டாக வராது உங்களுக்கு தைக்கிறதுக்கு. ஜிப்பு கரெக்டாக இதில் போய் லாக் ஆயிடுச்சு. இப்போது அடுத்தது இந்த பக்கத்து பகுதியை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் எப்படி கரெக்டான இடத்துல எங்கே வச்சுருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கங்க. அதே இடத்துல இதுலேயும் வைங்க. வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேலேருந்து கீழே கொண்டுட்டு வந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். கீழேயே தைச்சிட்டு வந்து கீழேருந்தே மேலே கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்காது. அதே போல் ஒரு 1/4 இன்ச்சில் உங்களுக்கு துணி வெளியில் இருக்கணும். ஜிப்பு உள்ளுக்குள்ளே பெருசாக தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தேய்ங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஜிப்பை இப்போ ஓப்பன் பண்ணிக்கிட்டே தைச்சிட்டு வரேன் நான்.
டைட்டாக இருக்குது ஜிப்பு. கரெக்டாக பெருசாக வெளியிலையும் தெரியக்கூடாது, உள்ளுக்குள்ளேயும் போய் சிக்கிடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். செம்ம டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம மேலேயாவது கொண்டுட்டு போயிடலாம், அப்புறமா ஜிப்பை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நான் மேலே கொண்டுட்டு போய் ஜிப்பை வச்சிடுறேன். ரொம்ப டைட்டாக இருக்குது ஜிப்பு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம் ஜிப்பை. க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த தையல் தைச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துலையே இப்படியே நேராக நீங்கள் கரெக்டாக க்ளோஸ் ஆகிற மாதிரி வச்சுட்டே வாங்க. ஜிப்பு பெருசாக வெளியில் தெரியக்கூடாது. ரெண்டாவது தடவை தைக்கும்போது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிட்டு கொண்டுட்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா இப்போது கீழே வந்து நம்ம நேராக தான் தைச்சி நிறுத்தியிருக்கோம். இந்த இடத்துலையும் நீங்கள் நேராக கொண்டுட்டு வாங்க. கொண்டு வந்து இந்த நேராக தைச்சி நிறுத்தியிருக்கீங்க இல்லையா, இந்த இடத்துல நிறுத்திட்டு திருப்புங்க. திருப்பி இந்த ஜிப்பு மேலே ஒரு இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக 2-3 தையல் நமக்கு கட் கொடுக்குற மாதிரியான தையல் போட்டு நிறுத்திக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நமக்கு ஜிப் வந்து நீட்டாக அழகாக சுருக்கு இல்லாமல் அழகான ஃபினிஷிங்கோட உங்களுக்கு ஜிப் வந்திருக்கு. இதை எப்படி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நான் இங்கே காமிக்கிறேன். இந்த மேலே இருக்கிற பகுதியை சுடிதாரினோட ஃப்ரண்ட் தட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் தட்டு எடுத்துகிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஆல்ரெடி இது நெக் பேட்டர்ன்லாம் ஸ்டிச் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் தட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் தட்டு எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா வழக்கமாக, அந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். ஒரு 1/4 இன்ச் விட்டுடுங்க இந்த பக்கமாக. கழுத்து பீஸ் தைக்கிறதுக்காக 1/4 இன்ச் விட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள் ஷோல்டரை. சேம் அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2 தையல் போட்டுடுங்க, டபுள் ஸ்டிச் போட்டுடுங்க ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல.
இப்போது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு கிராஸ் பீஸ் கொடுத்து இதை க்ளோஸ் பண்ணும்போது இந்த ஜிப்பு உங்களுக்கு மேலே கீழே எங்கேயும் நகராது, சீக்கிரமாக கல்லுண்டு வராது. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ஈஸியாக ஃபினிஷிங் ஆகி உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங்கில் உட்காரும். பாருங்கள், இந்த இடத்த எடுத்துக்கோங்க, கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க, 1/4 இன்ச் மேலே துணி விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் கழுத்து பீஸ் கொடுத்து முடிப்போம் இல்லையா, அது போல் இது ஒரு ஈஸியான மெத்தடு உங்களுக்கு. ஆனால் நல்லா வந்து ஃபினிஷிங் வந்து பக்காவாக அந்த ஜிப்பு அழகாக உட்காரும். அந்த மாதிரியான ஒரு மெத்தடு இது உங்களுக்கு. எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்துட்டு நல்லா ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு சிலர் ஜிப்பை மேலே மடக்கி விட்டு சும்மா வச்சு திருப்பி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா சுடிதாரோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கடைகளில் ஸ்டிச் பண்ண மாதிரி அழகாக நல்லா இருக்கும். நீங்கள் நல்ல ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்துட்டு இது மாதிரி தைச்சி முடிக்கும்போது நீங்கள் நல்ல ஒரு ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்கலாம். புதுசாக பழகிறவங்களுக்கும் இது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னுலாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கும் புரிகிற மாதிரியான சுலபமான முறையில் தான் நான் இந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னமும் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அந்தந்த வீடியோஸ் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? இப்போது இதை வந்து இந்த மாதிரி 1/4 இன்ச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பட்டையாக இருந்தாலும் பரவாயில்லை, ப்ளவுஸ் இருக்கிற அளவுக்கு ரொம்ப சன்னமாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. கொஞ்சம் பட்டையாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இது சுடிதார் தான் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பட்டையாக இருக்கட்டும். தாச்சு. இப்போது நம்ம இந்த இடத்துல இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஷோல்டரையும் சேர்த்து மடக்கி பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி இதை உள்ள மடக்கி தைக்கும்போது இந்த ஷோல்டரோட ஃபினிஷிங்கும் நல்லா பதிஞ்சு கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க தைக்கிறதுக்கு. ஃபினிஷிங் ஜிப்பு கிட்ட கொண்டு வந்து எப்படி முடிக்கணுன்றதை நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இப்போது ஜிப் இந்த இடத்துல இருக்குது. இந்த சில்வர் இது இருக்கும், அது மேலே தையல் படாமல் தைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் விட்டு கட் பண்ணிடுங்க. இதை உள்ளே மடக்கி இதை இப்படி வெளியில் கொடுங்க. வெளியில் கொடுக்கும்போது எது வரைக்கும் அது வருது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். எனக்கு இந்த சில்வர் டாக்காக்கு இந்த பக்கமாக தான் வந்திருக்கு. இப்போது அந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் கவனமாக தைக்கணும், நிறுத்தி தைக்கணும். சரிங்களா? நல்ல ஜிப்பு உங்களுக்கு கவர் ஆகிடும். கரெக்டாக அந்த இடத்துல தான் நிற்கிதா அப்படின்றத நீங்கள் பார்த்து தான் இதை வந்து முடிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம கழுத்து பீஸை தைச்சி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கமும் நான் தைச்சிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்றதை காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக ஜிப் வைக்கிற மெத்தடு காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு சுருக்கு வராது, மேலே கீழே வராது. தைச்சிக்கிட்டே வரும்போது மேலேயும் கீழேயும் ஏற தாழ வரும், அந்த மிஸ்டேக்கும் வரும் பிகினர்ஸ்க்கு. அந்த மாதிரியும் வராது. இதுதான் வந்து ஃபார்முலா உங்களுக்கு ஜிப் தைக்கிறதுக்கு. இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு இப்போது இதை வந்து உள்ளே மடக்கிறோம், இதை இப்படி மடக்கிறோம். இந்த சில்வர் இது மேலே நம்ம ஊசி படாத அளவுக்கு தைக்கணும். சரிங்களா? ஊசி இல்லைன்னா பட்டுன்னு பட்டு உடஞ்சி போயிடும். அதனால் சொல்கிறேன், இந்த இடத்துல கவனமாக இருங்க. நான் நிறுத்தி தைக்கிறேன், அதனால தான் வேகமாக தைக்க வேண்டாம் அந்த இடத்துல. இப்போ இந்த பிசுறுகளை கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இங்கேயும் இந்த ஷோல்டரை நம்ம கீழே மடக்கி விட்டு உள்ள ஃபினிஷிங் இப்படி கொடுத்து நம்ம இதை கொடுத்து முடிப்போம். அவ்வளோதான். இப்போ நம்ம அழகாக ஜிப் வச்சு ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக முடிச்சாச்சு. சரிங்களா? பாருங்கள், ஜிப்பு மேலே வரைக்கும் வரும். இந்த இடத்துல நம்ம ஒரு ஹூக்கு வச்சிடணும். இதுக்கு நாடா வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஜிப்பு எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜிப் வச்சு பழகிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே அழகாக வரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.